தமிழக இளவயதினருக்குள் இருக்கும் அசாத்திய ஆற்றல். வணக்கம் தமிழக இளைஞர்களே, இன்று உங்களுக்கு உள்ளே இருக்கும் அசாத்திய ஆற்றலை பற்றி சொல்ல விரும்புகின்றேன். 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலிருந்து அமெரிக்காவில் வாழ்கின்ற நான் சமூக ஊடகங்களில் tamil இளவயதினர்களின் திறமைகளை பார்த்து வியக்கின்றேன். உங்களிடம் உள்ள தனிப்பட்ட திறமைகள் மற்றும் கனவுகள் சமூகத்தில் மற்றும் அதற்கு அப்பாலும் மாற்றங்களை உருவாக்கக்கூடியவை. சவால்களை எதிர்கொள்ளும் போது கடினமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு எழும்புவதில் உங்கள் திறனை பயன்படுத்துங்கள். கல்வியை தொடர்வது, தொழில் தொடங்குவது அல்லது சமூக மாற்றத்திற்காக பேசுவது, எதுவாக இருந்தாலும் உங்கள் ஆர்வம் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கும். ஒருவருக்கொருவர் ஆதரவளியுங்கள், தொடர்பில் இருங்கள். கனெக்ஷன் மிக முக்கியம். கனவுகளை உருவாக்குவதற்கு தயங்க வேண்டாம். எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது. அது பிரகாசமாக உள்ளது. உங்கள் திறனில் நம்பிக்கை வையுங்கள். தைரியமாக முன்னேறுங்கள். இது இப்போது உங்களுக்கான நேரம். எல்லோரையும் உயர்த்தி ஒரு புதிய துடிப்பான நாளை உருவாக்குங்கள். அதன் பின் உங்களின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்பது நிச்சயம். இது ஒரு ஆரம்ப பாசிட்டிவ் வீடியோ பதிவு மட்டுமே. இன்னும் பல விரிவான நல்ல தகவல்களோடு மேலும் பல வீடியோக்கள் வரும். அதனால் நல்ல விஷயங்களை கேட்க விரும்புபவர்கள் மட்டும் இந்த சேனலை தொடரலாம். நன்றி.